கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினெட்டு. தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். இல்லையா? கர்த்தர் நம்மை கடந்த ஏழு மாதங்கள் அற்புதமாக நடத்தினார், அதிசய விதமாய் நடத்தினார். ஒரு புதிய மாதத்துக்குள்ளாக நம்ம பிரவேசித்து இருக்கிறோம். இந்த புதிய மாதத்தினுடைய முதல் நாள் இன்றைக்கும் ஆசீர்வாதமான வார்த்தை. சங்கீதக்காரர் சொல்றாரு, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். இல்லையா? கர்த்தர் யாருக்கு சமீபமாய் இருக்கிறாரா? ஆண்டவரை உண்மையாய் நோக்கி கூப்பிடுகிற எல்லாருக்கும். ஃபார்மாலிட்டிக்காக கூப்பிடுறது அல்ல, ஏதோ ஞானஸ்நானம் எடுத்துட்டேன் அதனால் கூப்பிடுறேன் அப்படி அல்ல. அல்லது பாரம்பரிய கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்துட்டேன் அப் அதனால் அல்ல, கிறிஸ்துவ பேரை தரிச்சிக்கிட்டு இருக்கிறேன் வச்சிட்டு இருக்கிறேன் அதனால் அல்ல. சொல்கிறாரு, உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாக இருக்கிறார். தேவன் ஆவியாக இருக்கிறார். அவரை தொழுது கொள்ளுகிற ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும் சொல்லி பார்க்கிறோம். ஆகவே நாம் உண்மையாய் ஆண்டவரை தேடணும், உண்மையாய் நோக்கி கூப்பிடணும். ஆக மோசேயை பற்றி சொல்லும்போது, மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாய் இருக்கிறான்னு சொல்லி, கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் அநேகத்தில் அதிகாரியை வைப்பேன்னு சொல்லியிருக்கிறார். ஆக உண்மை அவசியம். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கூறுகிறது. எனவே நாம் உண்மையாய் தேடணும். ஆண்டவரை உண்மையாக நோக்கி நம்ம கூப்பிடணும். அவரை உண்மையாக நோக்கி கூப்பிட்ட எல்லாருக்குமே அவர் கர்த்தர் சமீபமாக இருந்து அவங்களுக்கு விடுதலை கொடுத்திருக்கிறார். எசேக்கியா ராஜா மரித்து போவாயின்னு சொன்னாங்க. ஆனால் கர்த்தரை நோக்கி உண்மையாக கூப்பிட்டான். அவனுக்கு சுகத்தை மாத்திர பதினஞ்சு வருஷத்தையும் கூட்டி கொடுத்துட்டார். அதே கர்த்தர் இன்றைக்கு ஜீவிக்கிறவராக இருக்கிறார். எசேக்கியா போல நாமும் உண்மையாக கூப்பிடுவோம். நம்முடைய கூப்பிடுதலை கேட்டு அவர் நமக்கு உதவி செய்ய வல்லவரும் நல்லவருமாய் இருக்கிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. உண்மையாக உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் நீங்கள் சமீபமாக இருக்கிறீங்க சொல்லி பார்த்தோப்பா. ஆகவே நாங்கள் இது வரைக்கும் ஃபார்மாலிட்டிக்காக இதே சடங்காச்சாரத்துக்காக ஆண்டவரே நாங்கள் கூப்பிட்டிருந்தால் கூட தயவாய் மன்னியும். இனிமேல் நாங்கள் உண்மையாக உம்மை நோக்கி கூப்பிடுகிற அனுபவத்தில் வர உதவிச்சு இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.